Hi friends, <clears throat> welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளி வாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம வந்து இந்த டைம் என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னா, இந்த மாதம் ஆடி மாதங்கிறதுனால ஆடி மாதத்தில் நம்ம புர்கா கூட ஆஃபரில் போட போகிறோம். சாரீஸு அதெல்லாம் ஆஃபரில் போடுவாங்க. நம்ம கடையில் மட்டும்தான் ஆடி சேலில் ஆஃப் ரேட்டில் பண்ணுறோம். அதாவது 1500, 2000, 2500 விற்கிறது எல்லாமே வந்து ஒரு 750, 790, 850 மூணே விலை தான். ஆனால் எல்லாமே அது இம்போர்ட்டட் கிளாத்து. அதில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஜூம் கிளாத்தில் பார்க்குறோம். ஜூம் கிளாத்தில் இது இம்போர்ட்டடு ஜூம் மெட்டீரியலு. ஜூம் மெட்டீரியல்லாம் வந்து எப்படி ஒரு 1000க்கு மேலே வாங்கக்கூடிய டிசைனு. இன்றைக்கி நம்ம ஆடி டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் 700 ரூவா போட்டு கொடுக்குறோம். 700, 750 கூட இல்லை, 700 ரூவாய்க்கு imported zoom material, 56 inch length, 46 inch body. இந்த ஆடி மாதத்தில் நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக போடுறோம் லக்கி புர்கால. இந்த மாதம் போடுற வீடியோ எல்லாமே ஒன்லி ஆஃபர் பீஸ் தான் போட போகிறோம். அதில் முதல் நாள் இன்னைக்கு ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து ஸ்பெஷல் வீடியோவில் ஜூம் கிளாத்தில் ஏழ்நூறுவாய்க்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். 700 வேணுங்கிறவங்க 89734164 அந்த நம்பருக்கு ஆர்டர் போட்டு உடனே ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஆடி மந்த்துக்குனால ரேட்டு டவுன்னால சீக்கிரம் போயிடும். யார் ஃபஸ்ட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. இதெல்லாம் நான் ஷாப்லேயே 1500, 1400 விற்றது. இன்னைக்கு இதோட விலை வந்து 750, 750க்கு. எவ்வளோ டிசைன் பாருங்க. இம்போர்ட்டட் கிளாத்து வித் ஷாலோட ஃபுல் ப்ளீட் மாடல், 56 இன்ச்சு ஹைட்டு, கை அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். 750க்கு. ஹேண்டு பாருங்க. பிளெயின் பீஸே இந்த கிளாத் 700 ரூவா, 750 ரூபா வந்துடும். இது பிளெயின் கிடையாது. Full umbrella, pleat, stone, leaf with shawl எல்லாம் சேர்ந்தே வெறும் 750க்குன்னா சான்ஸே இல்லை. பீஸ் கம்மியாக தான் இருக்குது. ஃபுல் அம்பர்லா, ஃபுல் அம்பர்லாவில் போட்டு நெக்கில் போட்டு ஷாலோட பேக் சைடு ஷாலும் இருக்குது. ஷால்லையும் ஒர்க் இருக்குது. வெறும் 750, 56 இன்ச்சு ஹைட்டு. ஒரு 2-3 நாள் தான் இந்த ஆஃபரில் இருக்கும். ஏன்னா பீஸ் கம்மியாக இருக்குது. ஆஃபர் இந்த மந்த் ஃபுல்லாக போடுவோம். பட் இதில் வந்து ஒரு அஞ்சாறு பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க 750க்கு வேணுங்கிறத ஆர்டர் போட்டுக்கலாம். ஹைட்டு 56 இன்ச்சு, பாடி 46 இன்ச்சு. நெக்ஸ்ட் பாருங்க. ஸ்டோனே வேண்டாம், துணி நல்லா இருக்கணும். ஃப்ளீட் மாடல் வித் பட்டனோட ஃபேன்சி பீஸ் தான் இதுவும். இதுவும் உங்களுக்கு வெறும் 750 போட்டு கொடுக்குறோம். சில பேர் ஸ்டோன் வேண்டாம் கேட்குறது, அவங்களுக்கான பீஸு. இம்போர்ட்டட் கிளாத் தான். வெறும் 750. இதெல்லாம் ரெகுலர் யூஸுக்கும் போட்டுக்கலாம். காலேஜ் யூஸ், ரஃப் யூஸுக்கு அவ்வளோ இம்போர்ட்டட் கிளாத்து வெறும் 750க்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
நெக்ஸ்ட் பாருங்க, மேட் ஒர்க்கு. மேட் ஒர்க்லாம் 1002, 1003 வாங்கினது இம்போர்ட்டட் கிளாத்தில். இதுலேயும் ஷாலோட வந்துடும். ஃபுல் மேட் ஒர்க்கு வெறும் 750க்கு பண்ணி கொடுக்கலாம். ஃபுல் பைப்பிங் ஒர்க்கு. சிம்பிளாக ரிச்சாக கேட்குறவங்க இது வாங்கக்கூடிய பீஸு. கை பாருங்க, ஹேண்ட் ஒர்க், ஹேண்டில் எவ்வளோ ஹேண்ட் ஒர்க் போட்டிருக்கோம். வெறும் 750க்கு. கையிலையும் ஒர்க் இருக்குது, பாடியிலையும் ஒர்க் இருக்குது. 750. 750க்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டால் உடனே கிடைக்கும். பீஸ் இதில் ஒரே ஒரு சிங்கிள் பீஸாக தான் இருக்குது. 750 போட்டு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்த டிசைனு. இதெல்லாம் ஒரு 1004, 1005 நானே விற்றுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 990 நம்ம போட்டோம். இப்போ ஆடி மாசத்துல ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்காக வெறும் 750க்கு இந்த ஐட்டம். இவ்வளோ கை ஃபேன்சியாக சான்ஸே இல்லை. 750. கை மட்டுமே வந்துடும் 1000 மேலே. ஏன்னா கை அழகாக பஃப் போட்டு பஃப்பில் ஒரு ஃப்ளீட்டும் போட்டிருக்காங்க. கை ஃபுல்லாக work, imported cloth, semi umbrella with shawl. இதோட ஷாலும் வந்துடும். இதில் ஷாலும் இருக்குது. 2 மீட்டர் ஷாலு, ஃப்ரண்ட்டில் ஃப்ளீட்டு எல்லாம் சேர்த்தே வெறும் 750. 750க்கு ஃபுல் ஃப்ளீட் மாடலு. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டுங்க. கை ரெண்டு சைடுமே ஒர்க்கு, வெறும் 750. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபவுண்டைன் மாடல். ஃபவுண்டைன் மாடலில் 1150 கம்மியாக நானே விற்றதில்லை. இப்போ இதுவும் 750. ஃபவுண்டைன் மாதிரி டிசைன் அப்படி சுற்றி வந்துடும் ஸ்டோனு. 750க்கு கை பஃப் ஹேண்ட் போட்டு 54, 56 ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பாடி அகலம் 46 இன்ச்சு, வெறும் 750. ஸ்டோன் நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்டோனுக்கு பக்கத்தில் ஒயிட்டாக இருக்குது என்னன்னு கேட்குறாங்க. அதையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸ்டோன் வைக்கிறதோட டையோட அச்சு ஒன்ஸ் டூஸ் வாஷ் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதில் ஏதோ ஃபேடு அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஸ்டோன் வைக்கும் போது அதோட அச்சு, ஸ்டோனோட ஸ்டிக்கர் கிழிக்கும் போது அதோட அச்சு அப்படி விழுந்துருக்கும். அதோட அச்சு தான் இது. இதோட விலையும் வந்து 750 போட்டு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இம்போர்ட்டட் கிளாத்தில் பிளெயின் கிளாஸி லுக்கில் போட்டிருக்காங்க. அவ்வளோ ஃபேன்சி பீஸு. 690, 690க்கு ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் 690. அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும். கையும் கப் ஹேண்டு போட்டு கையிலையும் அழகாக ஒரு ஃப்ளீட் போட்டு பட்டனு ஷாலு வந்துடும். இதில் ஷாலோட சேர்த்தியே வந்து 690க்கு பண்ணி கொடுத்துட்றேன். இந்த ஆடி மாதத்தில் எல்லாம் ஆஃப் ரேட்டை விட அடி மட்ட ரேட்டாக கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 690. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஃபேன்சி பீஸ் பாருங்க. இதுவும் இம்போர்ட்டட் கிளாத் தான். ப்ராடோவில் ஃபுல் ஒர்க்கு போட்டு உங்களுக்கு 790 பண்ணி கொடுத்து 790. 790க்கு நாலு பட்டனையும் வச்சு கீழே ஃப்ளீட்டு, ஹேண்ட்லேயும் ஃபுல் ஒர்க்கு. 790க்கு சான்ஸே இல்லை. 56 இன்ச்சு கை பஃப் ஹேண்டு, 790.
790 ரூபாய்க்கு வேணும்னா கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டால் உடனே கிடச்சிடும். அடுத்த பீஸ் பாருங்க, அதே பட்டன் பீஸில் 1290, 1300 நானே விற்றுருக்கேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு அது 790 பண்ணி கொடுக்குறேன். ஃப்ரில்லோட 790 ரூபா. கீழே ஃபுல் ஃப்ரில்லு, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால தான் அந்த ரேட்டு. எல்லாம் 1250, 1300 கம்மியாக நானே விற்றுருக்கேன். வெளியே 2000 வந்துடும். நம்மளோட விலை 790. அடுத்தது பாருங்க, இதெல்லாம் imported button pleat model, 56 inch length வந்துடும். இதோட ஆக்சுவல் ரேட்டு 2300 ரூபானா நானே 1150, 1200 ரூபா நம்ம குரூப்லேயும் போட்டிருக்கோம், நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம். இன்னைக்கு விலை இது வெறும் 790 ரூபாய்க்கு. நம்ம கடையை விட்டா எங்கேயும் கிடைக்காது. இந்த மந்தில் வெறும் 5 பீஸு 4 பீஸ் தான் இருக்கும். Full work top to bottom 790க்கு பண்ணி கொடுத்துட்றேன். ரெண்டு டிசைன் அவைலபிளாக இருக்குது இதில் 790க்கு. அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இதுவும் 790. ஸோ இந்த மந்த்து ஸ்பெஷல் வீடியோ தான் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். கம்மி ரேட்டில் உள்ள பீஸ் எல்லாம் போட்டுருவோம். அதாவது விலை ஜாஸ்தி பீஸு, சிங்கிள் பீஸு, ரெண்டு பீஸு, மூணு பீஸு இந்த மந்தில் நம்ம போட்டு ரேஞ்சு ஆஃப் ரேஞ்சு விட கம்மி பண்ணி போட்டு கொடுத்துட்ருக்கோம். இதோட விலையும் 790 வித் ஷால், 790 ரூபாய்க்கு வித் ஷாலோட ஃபுல் ஒர்க்கு. ஸோ இதில் தான் நான் அந்த சொல்கிறேன், இந்த ஒயிட் கலராக இருக்குது என்னன்னு கேட்பாங்க. ஸ்டோனோட அச்சு, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், வாஷ் பண்ணால் போயிடும். விலை 790 போட்டு கொடுத்துட்றேன். ஆனால் அருமையான கிளாத்து, இந்த ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இந்த ஒயிட்டை பார்த்துட்டு ஃபேடுங்கிறாங்க, ஃபேடு கிடையாதுங்க, இது ஸ்டோனோட அச்சு. நான் 2-3 டைம் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ 790 போட்டு கொடுக்கலாம் இதுவும். ஓகே யுவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஆடி மந்தில் ஆஃபரில் ஃப்ளாட் ரேட்டு, ஆஃப் ரேட்டை விடவே கம்மி. எல்லாம் ஒரு 1500, 2000 உள்ளதெல்லாம் ஒரு 750, 790 பீசஸ் கம்மியாக இருக்குது. வேணுங்கிற குயிக்காக ஆர்டர் போட்டு உடனே வாங்கிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நம்ம ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது Lucky Burkas Kovai.